அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து வீ- வீடுக்கு வந்து வெளிப்புற கலர் அடிக்கிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ. நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய டிசைன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் நம்ம பார்க்குறதுக்கு வந்து நம்ம வந்து ப்ளைனாக கலர் போடலாமா இல்லை சிம்பிளாக கலர் போடலாமான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து ஃபுல்லாகவே ப்ளைனாக தான் கலர், ப்ளைனாக கலர் கிடையாது. எல்லாமே ஒவ்வொரு டிசைன்ஸுக்கும் ஒவ்வொரு கலருன்ற மாதிரி நம்ம ஃபுல்லாகவே போடலாம். இதுக்கு வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 லிட்டர் போதும். அதிகமாக கலர் தேவையில்ல. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் இருந்தாலே போதும். பா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இது நம்ம ஏன்னா நாலு லிட்ரு அந்த மாதிரி எல்லாம் பத்து லிட்டர்லாம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸஸ் ஆகிடும். அதனால் வந்து இது நிறைய கலர் என்னும்போது மினிமம் பார்த்தீங்கன்னா ஒ ஒன் லிட்டர் ஒரு கலர் வந்து ஒ- ஒரு லிட்டர் வாங்கினாலே போதும். அந்த வீடு வந்து சூப்பராக பண்ணிடலாம். இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே ஃபுல்லாகவே வாட்டர் பேஸ் மட்டும் தான். நிறைய பேர் நிறைய வந்து நம்ம இதுக்கு கலர் கோடோடு வச்சு போடு போட்டிருக்கிறோம் ஃபுல்லாகவே. இது நம்ம ஃபுல்லாகவே இது இதில் எதில் யூஸ் பண்ணுறோன்னா நம்ம வாட்டர் பேஸில் தான் யூஸ் பண்ணுறோம். வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். இதெல்லாம் ஆயில் பேஸு எதுவுமே கிடையாது. ஃபுல்லாகவே வாட்டர் பேஸ் மட்டும் தான். அதில் நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது இந்த வீடியோ ஏன் தான் போகிறேன்னா ஃபுல்லாகவே நீங்கள் வந்து அஹ், வெளிப்புறம் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் வாங்கிடுவீங்க. வாங்கிட்டு அது ஃபுல்லாகவே மீதி மீதி ஆகிடும். அதனால் வந்து நீங்கள் எப்பயுமே வெளிப்புறம் டிசைன்ஸு இருந்தாலும் சரி, இல்லை பார்டர் காட்டினாலும் சரி, நீங்கள் மினிமம் ஒரு லிட்ரு வாங்குங்க. அந்த ஒரு லிட்ரு வாங்கினாலே உங்களுக்கு ஏரியா கவரேஜ் நிறையா வரும். ஏன்னா அதில் கலர் கலர் நிறைய கலர் வாங்கும்போது உங்களுக்கு ஏரியா கவரேஜும் அதிகமாக வரும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நிறைய பேர் இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் கலர் போட்டு காமிங்க எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. இது ஃப்ரண்ட் எலிவேஷன் கலரை பொறுத்தளவுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. இவ்வளோ டிசைன்ஸுக்கும் நம்ம கலர் நிறைய நிறைய வாங்கினீங்கன்னா மீதி ஆகிடும். அதனால் இந்த எல்லா டிசைன்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் வாங்கி இந்த வீடு எப்படி எப்படி கலர் மாற்றுறன்றதை மட்டும் பாருங்கள். ஃபுல்லாகவே இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போடணும். அதேமாதிரி செகண்ட் லேயர், அந்த ரெண்டு லேயர் பண்ணிங்கன்னா அருமையாக இருக்கும். இதை எதில் யூஸ் பண்ணலாம்? ப்ரெஷ்ஷில் யூஸ் பண்ணலாமா, ரோலர் யூஸ் பண்ணலாமா? ஃபுல்லாகவே ப்ரெஷ்ஷை மட்டும் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா வந்து டிசைன்ஸ் அதிகமாக இருக்கிறதால உங்களால் ரோலர் யூஸ் பண்ண முடியாது. அதேமாதிரி ரோலர் எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு நீங்கள் பட்டி பார்த்த சோத்துக்கு வேணால் பண்ணலாம். ஆனால் அந்த வந்து பட்டி பார்க்காத சோத்துக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக ரோலர் யூஸ் பண்ண முடியாது. அதனால் வந்து ப்ரெஷ்ஷை வச்சு யூஸ் பண்ணுங்கள். இது வந்து எத்தனை லேயர் போடணும்? ரெண்டு லேயர் போடணும். கண்டிப்பாக வந்து ரெண்டு லேயர் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஃபினிஷிங் கிடைக்கும். இதில் என்னென்ன பண்ணியிருக்கிறேன்னா பார்த்தா ஃபஸ்ட்டு கோட்டு வந்து ப்ரைமர் ஒயிட் ஒரு கோடு போட்டு, ப்ரைமர் ஒரு கோடு போட்டு, அதன் பிறகு வந்து நம்ம கலர் அடிக்கலாம். இதில் இன்னொரு மெத்தட் இருக்குது. இல்லை வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமரு அந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் டைரெக்டாகவே கலர் அப்ளை பண்ணலாம். இது வந்து ஃபஸ்ட்டு லேயர் போடணும். கண்டிப்பாக செகண்ட் லேயரும் போடணும். அந்த ரெண்டு லேயர் ப பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு அது அது அந்த ஃபினிஷிங் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா வந்து நம்ம ரொம்ப நேரம் எடுக்க முடியல. அதனால் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாகவே இதை முடிச்சுக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லேயர் போட்டு செகண்ட் லேயர், இது ஃபினிஷிங் ஸ்டேஜ் அதுக்கு தான். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங் ஆர் டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Janu Arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல்லாகவே இதுக்கு யூஸ் பண்ண கலர் கோடு நம்பர் எல்லாமே இதை போட்டிருக்கிறோம் பாருங்கள். இந்த கலர் கோட் நம்பரை நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.